ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஈஷா கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆசை வந்து ஈஷாவை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமேன்றதுக்காக எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மிஸ்ஸு, நாங்கள் 3 பேர் போனோம். போய் பார்த்துட்டு வரலான்றதுக்காக பஸ்ஸில் போகலாமா ட்ரெயினில் போகலாமான்ட்டு ஒரு முடிவு பண்ண சொல்ல, ட்ரெயினில் போகலாம், ட்ரெயினில் போனால் அமௌண்ட்டு கம்மியாகும்னு சொல்லிட்டு, சரி காசு கொஞ்சம் சேவ் ஆகுமேன்றதுக்காக ட்ரெயினில் போனோங்க. நீங்கள் எப்படி போகணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நாங்கள் வழி சொல்கிறோம், அது மூலிமா நீங்கள் போங்க. இப்போ வந்து மெஜஸ்டிக்கில் ட்ரெயின் இருக்குங்க. காலையில் 8:20க்கெல்லாம் மெஜஸ்டிக்கில் வந்து ட்ரெயின் இருக்குது. லோக்கல் ட்ரெயின் தான். அந்த ட்ரெயினில் போனீங்கன்னா நீங்கள் வந்து சிக்பலாபுரம் போயிடலாம். சிக்பலாபுரம் போயிட்டு இறங்கிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து அங்கே பஸ்ஸுங்க நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த பஸ்ஸில் நீங்கள் போயிட்டு 40 ருபீஸ் தான் வாங்குறாங்க. ட்ரெயினில் வந்து 20 ருபீஸு தான். லோக்கல் ட்ரெயினில் வந்து 20 தான். நம்ம பஸ்ஸில் வந்து 40 ருபீஸ் ஆகுது. பஸ்ஸில் போனதுமே கோயிலாண்டே இட்டுன்னு போய் விட்றாங்க. கரெக்டாக கேட்டுக்கிட்டே விட்றாங்க. கேட்லேருந்து நம்ம போய் சாமியை வந்து தரிசனம் பண்ணலாம். பண்ணிவிட்டு நம்ம சுற்றி சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. நல்லாவே இருக்குது. இடங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப நாள் ஆசை வந்து நான் வந்து நிறைவேற்றிக்கினேன். நான் தமிழ்நாட்டில் போய் பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு. ரிட்டன் வர சொல்ல நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் வந்து மறுபடியும் ரிட்டன் வந்தோம். எனக்கு வந்து ஃப்ரீ இந்த பஸ்ஸுலாம் வந்து இங்கே கர்நாடகாவில். எங்கள் பசங்களுக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு வாங்கினாங்க. மறுபடியும் நாங்கள் பஸ்ஸில் வந்து நாங்கள் ட்ரெயினில் அதே 20 ரூபா கொடுத்து ட்ரெயின்லேயே நாங்கள் வந்து வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். காலையில் 8:20க்கெலாம் நம்ம வந்து வீடு வந்து 7 மணிக்கு நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்க. 8:20க்கெலாம் ட்ரெயின் இருக்குது. பஸ்ஸுங்கெல்லாம் பாருங்கள், அங்கேயே கரெக்டாக நிற்க வச்சுருக்குறாங்க. நம்ம சாமியை பார்த்துட்டு வந்ததுமே கரெக்டாக ஏறி நம்ம வந்து வீடு வந்து சேரலாம். நல்லாவே வசதி இருக்குது. அவ்வளோ அமௌண்ட்டு கூட ஆகிறதுல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒரு வாட்டி போய் தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க.